பிரிக்காதே, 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 பிரிக்காதே. மேற்குலகமே, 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 எமக்கு தேவை, எமக்கு தேவை, எமக்கு தேவை, எமக்கு தேவை. வாழவிடு, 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 வாழவிடு. யாருடைய நலனுக்கான இந்த அழுத்தங்கள்? மீண்டும் இன மோதல்களை உருவாக்கவா மேற்குலகின் தந்திரங்கள்? மேற்குலகின் நலனுக்கான கருவிகள் நாம் அல்ல. நல்லிணக்க ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்பட மட்டும் கிடைத்த சமாதானத்தை பாதுகாப்போம். சமாதானத்தை குழப்புவதை அனுமதியோம். வெளிச்சக்திகள் எங்களுக்காக குழப்புவதை அனுமதியோம். வெளிநாடு தலையீடுகளில் உடன்பாட்டை வளர்ப்பதற்கு முயற்சிக்காதே. மீண்டும் இன முரண்பாட்டை வளர்ப்பதற்கு முயற்சிக்காதே. நாங்கள் உயர்ந்தவராக
நோக்கோடு இந்த அரசாங்கத்தை நாங்கள் பலப்படுத்துவதற்கான இன்றைய நாளிலே நாங்கள் வெற்றி கண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்கள் சார்பாக, கட்சி சார்பாகவும், அனைத்து கட்சி சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை கூறி நிற்கின்றோம். நன்றி.
எங்களுடைய அழைப்பை ஏற்று இன்றைய தினம் ஜெனீவாவில் கொண்டு வரப்பட இருக்கின்ற இலங்கை அரசாங்கத்துக்கு எதிரான தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் இந்த பேரணியை நடத்தி இருக்கின்றோம். இதற்கு ஒத்துழைத்த அனைத்து கட்சிகளுக்கும் எமது உறவுகளுக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் நன்றி கூறுவதோடு எம்முடைய இலங்கையை எவராலும் பிரிக்க முடியாது. அதே வேளையில் நல்லிணக்க ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதே போல தமிழர் பேசுகிற தமிழர் தேசங்களில் சுயமாக நாங்கள் வாழ்வதற்கு ஒரு சரியான உரிமையை எமது மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் வழங்குவார் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய பேரணியை வெற்றிகரமாக முடித்து வைக்கின்றேன். அதேபோல் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரும் அவரும் தன்னுடைய சார்பில் உங்களுக்குடன் கலந்துரையாடலை செய்வார்.
வணக்கம். நாங்கள் இன்று யாழ் மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு எல்லா மூலைகளிலும் இருந்து வந்திருக்கின்றோம். பருத்தித்துறை, ஊர்காவல்துறை, வல்வெட்டித்துறையிலிருந்து எல்லாம் வந்திருக்கின்றோம். ஏன் நாங்கள் எல்லாரும் இலங்கையர்கள் என்ற ரீதியில் நாங்கள் எல்லோரும் இலங்கைக்கு ஒரு ஆபத்து என்றால் எல்லோரும் உண்டா வருவோம் என்று.
இன்றைக்கு நாங்கள் எந்த அரசாங்கமும் பெற்றுத்தராததை இந்த அரசாங்கம், இந்த ஜனாதிபதி, இந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் எங்களுக்கு பெற்றுத்தந்த அமைதி, பெற்றுத்தந்த இந்த அபிவிருத்தி, அதற்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். அதே போல இன்னும் எங்களுக்கு அபிவிருத்தி வேணும், அதனால நாங்கள் இந்த அரசாங்கத்தை ஆதரிக்கின்றோம், இந்த ஜனாதிபதியை ஆதரிக்கின்றோம். நாங்கள் எப்போதுமே செய்வோம் என்றும் இந்த UN ரெசல்யூஷனை நாங்கள் முற்றுமுழுதாக கண்டிக்கின்றோம். இன்றைக்கு today we have all gathered here to celebrate the success of this procession. We have all gathered from all corners of the Jaffna district in support of His Excellency, the government, and Sri Lanka as a nation. We have all come, brothers and sisters from Sri Lanka, Tamil, Sinhalese, everyone have gathered here in support. All parties, EPDPs, SLFP, every parties have joined together in support of Sri Lanka as a nation and against the UN resolution in Geneva. Please surpass the resolution and give us freedom. Let us live alone. Let us live with peace. Thank you.
அதாவது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் வந்தவர்கள் நீங்கள் எங்க துவங்கப்பட்டதோ அந்த இடத்துக்கு நகர்ந்து செல்லுமாறு வேண்டிக் கொள்வேன். இந்த ஒழுங்கையால் அந்த இடத்துக்கு நகர்ந்து செல்லுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். முனியப்பர் கோயில் மைதானத்துக்கு நகர்ந்து செல்லுமாறு உங்களை அன்போடு கண்டு வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் கலந்து கொண்டவர்கள் இந்த ஒழுங்கையால் முனியப்பர் கோயிலுக்கு வந்து அங்கே உங்களுடைய பேருந்துகளில் ஏறுமாறு வேண்டிக் கொள்கின்றேன்.
எங்கள் தமிழ் மக்களின் தாளத்தலைவர் டாக்டர் சிவானந்தா. தமிழ் மக்களின் தாளத்தலைவர் டாக்டர் சிவானந்தா. தமிழ் மக்களின் தாளத்தலைவர் டாக்டர் சிவானந்தா. எங்கள் ஜனாதிபதி, எங்கள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே. எங்கள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே.
சேவையில் ஈடுபட்ட தனியார் பேருந்து பஸ்களை அங்கே வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வடமராட்சி, பல்வெட்டித்துறை போன்ற இடங்களில் இருந்து அங்கையனின் ஆதரவாளர்களை அழைத்து வந்த.